நான் வந்துட்டு சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ லாஸ்ட் ஒன் இயராக வந்துட்டு ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். கடந்த பத்து வருடங்களாக வந்துட்டு இந்த kilimooku கோழிகள் வந்து வளர்த்துட்ருக்கீங்க. இந்த kilimooku ஐட்டங்கள் வந்துட்டு நல்ல விலை போகக்கூடிய ஒரு ரகங்க. தமிழ்நாடு ஆந்திராவை பொறுத்த அளவில் நல்ல விலை போகுங்க. ஒரு மூணு மாதத்து சிக்கே வந்துட்டு நாலாயிரரூவா ஒரு குஞ்சு, நாலாயிரரூவா ஐயாயிரரூவா இருபது ரூபா வரைக்கும் ஓட போகுங்க. நல்ல குஞ்சுகளாக இருந்தால் இருபதாயிரரூவா வரைக்கும் ஓட போகுங்க. நான் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு பத்து வருஷமாக தொழில் ரீதியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்துட்டு லாபகரமாகவும் இருக்குது. நம்ம சம்பளத்துக்கு போகிறதுக்காக விட இது வந்துட்டு நல்ல லாபம் தான். அதனால் இதவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. கூண்டு வந்துட்டுங்க நம்ம ஒரு குறைவான இடத்துல அதிகமான கோழிகள் வளர்க்கும் போது வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸில் நம்மளால் வளர்க்க முடியாதுங்க. பக்கத்தில் இருக்க லேண்டுக்கு போகும், மற்றவங்க வீட்டுகளுக்கு போகும், நமக்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கூண்டு முறையில் வளர்க்கும் போது இதை வந்துட்டு கேர் பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே அதுகளுக்கு வர வியாதிகள் இருந்துச்சுன்னா உடனே நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஒரு கோழிகளுக்கு வந்துட்டு நோய் தொற்று ஏற்பட்டுச்சுனாக்க அதை வந்துட்டு நம்ம வெளியில் இருக்க கோழிகளை துரட்டி பிடிச்சி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுறது வந்துட்டு நடைமுறைப்படுத்த முடியாத ஒன்று. கூண்டுக்குள்ளே இருக்கும்போது உன்னால் சீக்கிரமாக கேர் பண்ண முடியும். அது சீக்கிரமாக தொட்டு உடனே வந்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாங்க. அதனால இந்த கூண்டு முறைக்கு வந்து வந்திருக்கும். நம்மள்கிட்ட இருக்கிற இடமும் பார்த்தா கம்மியான இடத்துல அதிகமான கோழி வளர்க்கணும் போது கூண்டு முறைக்கு போனால் தாங்க அது சரியாக வளரும். இருக்கு. இதில் வந்துட்டு ஒரு முந்நூறு கோழியோட நம்மளால வளர்க்கலாங்க. இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுர அடியில் ஒரு முந்நூறு கோழியோட அசால்ட்டாக வளர்க்கலாங்க. ஆனால் இதே ஓப்பன் கீழே விட்டு வளர்க்கணும்டா அவ்வளோ கோழி வளர்க்க முடியாதுங்க. ஒரு பத்து கோழி வளர்க்கலாங்க, அவ்வளோதான். அதுக்கு அதுக்கே அடிச்சுட்டு கிடக்குங்க, ஒன்று இறந்து போயிடும். அந்த மாதிரி சூழ்நிலைகள். கூண்டு நம்ம வந்துட்டு எல்லாமே பழசாக தாங்க நம்ம செகண்டாக தான் வாங்கணும். அதனால இது ஒரு அறுபதாயிரம் ரூபா செலவுங்க. நம்மள்கிட்ட இப்போதைக்கு இப்போ இடையில கொஞ்சம் ட்ரபுள் ஆகி கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. நம்மள்ட்ட இப்போ ஒரு பத்து கோழி ஒரு சேவல் இருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அது இல்லாமல் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தீவனச்சோளம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதை ஒரு ஏழு வருஷமாக வந்துட்டு உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு கேவிகே ஃபுல்லாக எல்லாத்துக்குமே நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஹெரிட்டேஜ் பால் பண்ணைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. லூஸில் ஒரு கிலோவிலேருந்து நாலாயிரம் கிலோ வரைக்கும் வருஷத்தில் வந்துட்டு நம்ம கொடுக்கலாங்க. நம்ம வந்துட்டு நல்ல நல்ல உயர்தரமான ஹெச்எஃப் ப்ரீடு, ஜெர்சி ப்ரீடெல்லாம் இருக்குதுங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு மாடே வந்துட்டு இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட மாடுகள் இருக்குங்க. நல்ல மாடுகள், தரமான மாடுகள் வேணும்டா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, வாங்கி கொடுக்கலாங்க. Nine eight four three four six eight seven eight செவனுங்க. Selvakumar நம்ம பேருங்க.